சில உணவுகளை மறுபடியும் கொதிக்க வைக்கவே கூடாது. இப்பெல்லாம் யூடியூப்ல இன்னொன்னு போடுறான், வீட்டில் சாதம் மீந்து போனால் கவலைப்படாதீர்கள், மீண்டும் அதை தோசையாக்கலாம். ஐயோ கடவுளே சார், சாதத்தை மறுபடியும் சுட வைக்கவே கூடாது. சில உணவுப் பொருட்களை திரும்ப சுட வைக்கவே கூடாது. நீங்க சுட வச்சா அது நஞ்சாக மாறுகிறது. அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கெமிக்கல் நேம் இருக்கு, அது எந்த விஷமா மாறுது நீங்க போய் தேடி எடுத்து படிங்க. அதாவது பழைய உணவுகள்ல சில உணவுகள் உருளைக்கிழங்கு உட்பட திரும்ப சூடே பண்ணக்கூடாது. ஒரு தடவை சமைச்சா சமைச்சிட்டு அப்படியே சாப்பிடணும். பகவத்கீதையில வருது, ஒரு யாமம் கழிந்த உணவை உண்ணாதே. சமைச்சு 2.5 நாளைக்கு ஆச்சுன்னா பரவாயில்ல சாப்பிடு, அதுக்கப்புறம் இல்லைன்னா தூக்கி வெளியே எறிஞ்சிரு அப்படின்னு. இப்ப நம்மாளு ஃப்ரிட்ஜுன்னு ஒன்ன கண்டுபிடிச்சு சாம்பார் மிச்சம் உள்ளவை, ரசம் மிச்சமா உள்ளவை, நல்ல வேளை புருஷனை உள்ள வைக்காம இருக்கிறது, அது கவர்மெண்டே உள்ள வைக்குது. அப்புறம் இந்த அம்மா ஏன் உள்ள வைக்கணும், அவனை மட்டும் வெளியே விட்டுறாங்க. அது என்ன உள்ளவை, அது ஒண்ணும் ஆவாது. யார் சொன்னா ஒண்ணும் ஆவாதுன்னு? அமெரிக்கா போயிருந்தேன் சார், என்னால தாங்க முடியல. சில பேர் வீட்டுல சாப்பிட்டா சங்க காலத்து சாம்பார் வச்சிருக்கான் சார், புறநானூற்று புளிக்குழம்பு வச்சிருக்கான் சார். எனக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் போட வேணாமா? அப்படியே வரிசையா அடுக்கி இருக்கிறான். சாம்பார் ரசம் எல்லாம் அப்படியே ட்ரே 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 அப்படியே வரிசையா அப்படியே அடுக்கி வச்சிருக்கிறான். எது வேணாலும் எடுத்து அப்படியே ஓவன்ல சூடு பண்றான், அப்படியே எடுத்து போட்டு சாப்பிடுறான், திரும்பி உள்ள வைக்கிறான், திரும்பி சூடு பண்றான். சில விஷயத்தை திரும்ப திரும்ப சுட வைக்க கூடாது. ஃப்ரோசன் ஃபுட்ஸே நல்லது இல்லை உடம்புக்கு. ஃப்ரிட்ஜ் வேணும். ஏதோ சில சமயத்துல பால் காப்பாத்த வேண்டியிருக்கு, 2 நாள் வராது. ஏதோ ஒரு தோசை மாவு அரைச்சா ஒரே நாள்ல இப்ப முடியாது, இன்னொரு நாள் வேண்டியிருக்கு. தவிர்க்க முடியாத அளவுக்கு மினிமம் யூஸ் பண்ணலாம். ஆனா அதையே முழுசா பயன்படுத்துவது நம்முடைய உடல் நலத்துக்கு ரொம்ப தீங்கு. நான் அதுக்கு தான் ஃப்ரிட்ஜுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறேன். என்னன்னா, பின்னால எந்த ஐஸ் பெட்டியில நம்மள வைக்க போறாங்களோ அதை முதல்லயே நம்ம ட்ரையல் பாக்குற மாதிரி நின்ற நிலையில் ஒரு சவப்பெட்டி, அதை ஸ்ட்ரைட்டா நிறுத்தி வச்சு அதுல உணவு வச்சு வச்சு நம்மள எப்படி பின்னாடி அதுல வைக்க போறான்னு இதுல வச்சு வச்சு நியாயமா அது? சோ மினிமம் யூசேஜ், ஃப்ரிட்ஜை வந்து ரொம்ப மினிமம் தான் யூஸ் பண்ணும். எவ்வளவுக்கு எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா. ஏன் சார் திருநெல்வேலி மாதிரி ஊர்ல காய்கறி அன்னன்னைக்கு கிடைக்காத? இப்ப அமெரிக்கால கிடைக்காது, ரொம்ப கஷ்டம். எங்கேருந்தோ வந்து இறங்குது. வெளிநாடுகள்ல நீங்க துபாயில கிடைக்காது. அவங்களுக்கு வந்து ஷிப்ல வந்து இறங்கணும், பிளேன்ல வந்து இறங்கணும். வந்ததை தான் அவங்க வந்து சூப்பர் மார்க்கெட்ல வச்சிருக்கணும். ஒரு 3 நாள் 4 நாள் வச்சிருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள என்ன பாழ போகுது? இந்த ஊர் மாதிரி கீரையும் காய்கறிகளும் ஃப்ரெஷ்ஷா அன்னன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இன்னும் இந்தியாவில் நாம் சொர்க்கத்தில் தான் இருக்கிறோம்.
அன்னன்னைக்கு நீங்க வேணுங்கிற பால் கிடைக்கும். அன்னன்னைக்கு ஒரு ஸ்ட்ரைக் வரப்போகுது, ஏதோ ஒரு இது வரப்போகுதுன்னா தான் கிடைக்காதுன்ற ஒரு கவலை இருக்கும். இல்லாட்டி மத்தபடி பார்த்தா நமக்கு அன்னாடம் கீரை கிடைக்கும், அன்னாடம் காய்கறி கிடைக்கும். அதை எவ்வளவுக்குள்ள ஃப்ரெஷ்ஷா வாங்கி ஃப்ரெஷ்ஷா சமைக்க முடியுமோ அவ்வளவு நல்ல கவனிங்க, எவ்வளவுக்குள்ள ஃப்ரெஷ்ஷா வாங்கி ஃப்ரெஷ்ஷா சமைக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க ஃப்ரெஷ்ஷா இருக்க முடியும். இதுதான் சீக்கிரட். ஏன்னா அந்த ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் ஒரு உயிராற்றல் இருக்கு. கீரைக்குள்ள ஒரு உயிர் உட்கார்ந்து இருக்கு, பழத்துக்குள்ள ஒரு உயிர் இருக்கு. அப்ப அந்த ஃப்ரெஷ்னஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணா அந்த மாதிரியான ஃப்ரெஷ்ஷான உணவு சாப்பிடணும். மீண்டும் ரீமேக் பண்ற உணவு அப்படிங்கிறது இருக்கு, கூடுமான வரைக்கும் அதை தவிர்த்தணும். ஏதோ ரொம்ப மிச்சமா போச்சு, வேஸ்டா போக வேண்டாமே. பெண்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. நான் என்ன பண்ணுவேன், மிச்சமாய் போச்சு, வீணா போகுது, வீணா போகுது, வீணா போகுதுன்னா ஏமா நீங்க உயிரோடு இருக்க வேணாமா? வீணா போகுது வீணா போகுதுன்னா உங்க உடம்பு வீணா போயிடும். அதை திருப்பி சாப்பிட்டா அதை 4 பேர் கொடுத்துட வேண்டியது தானே. வீட்டுல வேலை பாக்குறவங்க அக்கம் பக்கம். ஆனா இப்ப யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. எப்ப பண்ணது? 4 ஹவர்ஸ். 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நாங்க சாப்பிட முடியாது. செஞ்ச உடனே கொடுக்கறதா இருந்தா கொடுங்க, இல்லாட்டி அப்படியே விட்டுருங்க. அப்படி கரெக்ட் தான் அது. அவங்க மனுஷங்க தானே, அவங்க உடம்பு கிடக்கூடாது இல்ல, என்ன தப்பு இருக்க? எதுக்கு சொல்ல வரேன், எவ்வளவுக்கு எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா நம்ம பொருள் வாங்க முடியுமோ வாங்கணும்.